om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு கொடுத்த வாக்கை தவற விடாம முழுவதுமாக நீ கேட்டாலே வாழ்க்கையை பற்றிய புரிதல்கள் உனக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம உன் வேண்டுதல்களையும் நான் உடனடியாக உனக்கு நிறைவேற்றி கொடுத்துருவேன். இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டது எதுவுமே உனக்கு கிடைக்கலன்னு நினச்சிதானே நீ கவலையோடு இருந்த. ஆனால் பல சமயங்களில் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போதும் உனக்கானதை நான் நிச்சயமாக கொடுப்பேன், உன் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றுவேன்னு நம்பிக்கிட்டு அமைதியாக உடலுக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடு. இந்த பூமியில நீ செய்ய வேண்டிய பல நல்ல காரியங்கள் நிறைய இருக்கும்போது தேவையில்லாமல் செய்யவே கூடாத, யோசிக்கவே கூடாத விஷயங்களை பற்றி எதுக்காக யோசிச்சு நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்கிற? உனக்காக நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போல நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உன் மனசுல தேவையற்ற மனிதர்களை பற்றிய சிந்தனைகளை குறைச்சிக்கிட்டு தேவையான விஷயங்களை எப்படி சிறப்பாக செஞ்சு வெற்றிகரமாக முடிக்கிறதுக்குன்ற உண்டான வேலைகளை பாரு. உன்னை பயமுறுத்துகிற எண்ணங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உனக்கு நம்பிக்கையை கொடுத்து நீ நினச்ச விஷயங்களையும் என் அருளால நல்லபடியாக வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தர்றேன். உன் வாழ்க்கையில நன்மைகள் நடப்பது தொடரும். சில பேருக்கு நீ பேசுறது பிடிக்கல, சில பேர் உன்னை மதிக்கிறதே கிடையாது, சில பேருக்கு உன்னையே பிடிக்க மாட்டேங்குது. இப்படி நீ எங்கு போனாலும் மற்றவர்கள் செய்கிற செயலும் அவர்கள் பேசுகிற வார்த்தைகளும் உனக்கு கஷ்டத்தையும் அவமானத்தையும் கொடுக்குதுன்னா முதல்ல நீ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக இருக்கிறதால, நல்லவனாவே இருக்கிறதால தான் உன் அன்பான மனசை புரிஞ்சுக்காம இப்படி எல்லாரும் உன்னை தப்பா நினைக்கிறாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உண்மையானவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் இந்த உலகத்துல காலமே இல்லைங்கிறது போலதான் எல்லாரும் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்ட நானு உன் அன்பான நல்ல மனசுக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன். உன் ஏக்கத்தையும் கஷ்டங்களையும் எதிர்பார்ப்பையும் எல்லாத்தையும் புரிஞ்ச நானு போராட்டங்களாக இருக்கும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை விடுவிச்சு விடுதலை செஞ்சு எல்லாமே உனக்கு நல்லதாக இருக்கும்படி செய்வேன். உன் தாகத்தை தீர்த்து உன் ஏக்கத்தை போக்கி உன் மனசுல நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்காக நான் செஞ்சு தரேன். உன் மனபாரத்தை எல்லாம் என் மேல சுமத்திட்டு அமைதியாக இரு. வாழ்க்கையில ஒரு நல்ல நாள் விடியும்னு காத்திருக்கிற உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னை அவமதிப்பவர்களை கண்டு விரக்தி அடையாமல் அவர்களை அதிர்ச்சி அடையும் அளவுக்கு வாழ்க்கையில அசாதாரண சக்தியோட வளர்ந்து அவங்க முன்னால நீ நின்று காட்டணும் என் செல்வமே.
இந்த முருகனின் அருள் பார்வையும் கருணை பார்வையும் ஓ மேலே இருக்கும்போது நீ எதுக்கும் பயப்படாத. உன் இலக்குகளை நோக்கி மட்டும் நீ போனினாலே நீ போகிற பாதையை சரி செஞ்சு நீ வாழ்கிற வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனக்கான நிம்மதியான நிரந்தர சந்தோஷமான வாழ்க்கையை உனக்காக நான் அமைச்சு கொடுத்துருவேன். வாழ்க்கைங்கிறது ஒரு எதிரொலி போலதான். நீ செய்கிறதெல்லாம் திரும்ப உன்னை நோக்கி வந்து சேரும். நல்லது கெட்டது பொய் உண்மைன்னு நீ என்ன செஞ்சாலும் என்ன எப்படி நடந்துக்கிட்டாலும் அது எல்லாவற்றையும் திரும்ப உன்னை நோக்கி நான் வரவழைப்பேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன்னால் முடிஞ்சதை எப்போதுமே நல்லதை மட்டும் இந்த உலகுக்கு வழங்க முயற்சி செய். சிறந்தவைகள் தானாக உன்னை நோக்கி வந்து சேரும். வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே உனக்கு எதிராக இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. என்னை நம்பிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு நம்பு. என் மேலே என் வார்த்தைகள் மீதும் நீ நம்பிக்கை வச்சு செயல்படும் போது இந்த சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்கவும் முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவும் நடக்காது. நான் உன்னுடனேயே உனக்குள் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய எதிர்காலம் என்பது உன் எண்ணங்களிலும் உன்னுடைய தீவிர முயற்சிகளிலும் தான் இருக்கு. எப்போதுமே உன்னுடைய எண்ணங்களை உயர்வானதாக வச்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற்போல தீவிர முயற்சி செய்யும் போது தன்னம்பிக்கையை மூலதனமாக வச்சுக்கிட்டு முயற்சி செய்கிற உனக்கு நிச்சயமா மாபெரும் வெற்றிகளைத்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கொடுப்பேன். நீ செய்கிற சின்ன சின்ன பயிற்சிகளும் சின்ன சின்ன முயற்சிகளும் கூட உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை தரும்படி நான் செய்வேன். தவறோ தப்போ நடந்துச்சுன்னா அதை பார்த்து பயப்படாத. தவறுகள் தான் உனக்கு எது நல்லதுங்கிறத உணர வைக்கும். இப்போதைக்கு நான் சொல்கிறத கேளு. உன் உடம்புல கொஞ்சம் சோர்ந்து போயிருந்தாலும், உடம்பு கஷ்டப்படுத்தினாலும், உடல் உனக்கு அலுப்பை கொடுத்தாலுமே கூட அதை பொருட்படுத்தாமல் ஓடிக்கிட்டே இருக்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க. உன் உடம்புல உனக்கு இருக்கிற சக்தியையும் மீறி நீ இப்படி வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா அப்புறம் உடம்பு மனசும் ரொம்ப சோர்ந்து ஆரோக்கிய குறைபாடு உண்டாகிடும் அல்லவா? அவ்வப்போது கொஞ்சம் உன் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடு. உன் வாழ்க்கைய நீண்ட ஓட்டத்தை சிறப்பானதாக அமைத்து தர உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் மனசுல எந்த சந்தேகமும் இல்லாம முழுவதுமாக என்னை நம்புனினா நடப்பது அனைத்தையும் நல்ல விதத்தில் நான் முடிச்சு கொடுப்பேன். கவலையை தூக்கி எறிஞ்சிடு என் செல்வமே.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கசப்பான மருந்தை கொடுத்து தான் தாய் தந்தை அந்த குழந்தைக்கு நல்லது செய்வாங்க. அதே போல உன் வாழ்க்கையின் நன்மைக்காகவும் தான் சில கசப்பான விஷயங்களை கஷ்டங்களாக நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் கசப்பான மருந்து எப்படி உடலை சரி செய்யுமோ அதே போல இந்த கஷ்டமான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தரும். என் மேல நம்பிக்கை உள்ள பக்தர்களின் பாரத்தை நானே சுமப்பேன். என் அன்பு பிள்ளையான உன்னுடைய ஏக்கங்கள் எனக்கு தெரியாம இல்லை. உன் மன போராட்டத்தையும் ஏக்கங்களையும் பாரத்தையும் விடுவித்து உனக்கு துணையாக நான் இருந்து உன் சஞ்சலங்களை சரி செஞ்சு நீ கேட்ட எல்லாத்தையும் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். உன் கூட உனக்காக நான் இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும். நான் உன்னை கைவிட்டுட்டேன் மட்டும் நினைக்காத. இப்போதுதான் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நல்ல நல்ல மாற்றமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீயும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட பேசவே கூடாதுன்னு பல விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டதானே. இனிமே இதே அனுபவத்தோடையும் பக்குவத்தோடையும் என்னை வழிபட தொடங்கினா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துருவேன். மனசுல எப்போதும் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு உன் கடமைகளை மட்டும் செய்யு. உனக்கான செயல்கள் அனைத்திலும் நானே உனக்கு உறுதுணையாக, உனக்கு பொறுப்பாளனாக, உனக்கு பாதுகாவலனாக இருப்பேன் என் செல்வமே. உன்னுடைய வேலையையும் உன்னுடைய கடமையையும் நீ செய்யும் போது நீ யாருக்காகவும் எதுக்காகவும் கொஞ்சம் கூட பயப்படாத. இந்த முருகனின் வார்த்தைகள் மேல நம்பிக்கை வையே. இந்த திருச்செந்தூர் முருகனின் லீலைகளையும் அற்புதங்களையும் கூடிய சீக்கிரம் நீ பார்க்க தான் போற. உன் ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சு உன் பக்தியை நான் அதிகப்படுத்துவேன். உன் முதுகுக்கு பின்னால உன்னை பத்தி யார் என்ன விமர்சனம் சொன்னாலும் நீ வருத்தப்படாதே என் செல்வமே. உன் கண்ணுக்கு முன்னால உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்வேன்ற அந்த நம்பிக்கையோட இருந்தீனா போதும், எல்லாமே இனி நல்லபடியாய் நடக்கும். உனக்கே தெரியாம பல ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாத்திக்கிட்டு இருந்த நான் தான் இப்போது உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்ற போறேன். என்னை விட உன் மேல அதிக அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் இந்த பூமியில யாருமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு முழுவதுமாக என்னை சரணடைஞ்சிடு. எப்பவுமே நீ அமைதியாக தான் இருக்கணுமே தவிர ஆடம்பரமாக அனாவசியமாக எந்த வேலைகளையும் செய்யவோ பேசவோ வேணாம். நீ தனியாக இருக்கவும் கத்துக்கோ. ஏன்னா இந்த பூ உலகில் யாரும் கடைசி வரை உனக்கு துணையாக இருக்க மாட்டாங்க.
உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ சோகமோ வந்தா உனக்காக யாரும் கவலைப்பட போறதில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய சோகத்தை யாரிடமும் சொல்லாம என்கிட்ட மட்டும் சொல்லிவிடு. எப்பவும் நேரத்துக்கும் காலத்துக்கும் முக்கியத்துவம் கொடு. கால நேரத்தை தேவையற்ற பொழுதுபோக்குகளை வீணடிச்சாலோ அல்லது சும்மாவே உட்காந்து சோம்பேறித்தனத்தால் வீணடிச்சிட்டாலோ அது உனக்கு திரும்ப கிடைக்காத பொக்கிஷமாக போய்விடுமென் செல்வமே. எப்பவுமே நீ தனித்துவத்தோட தனிப்பட்ட சிறந்த ஆளாக இருப்பதில் தப்பே இல்லை. உண்மை என்னன்னா, சிறந்த ஆட்களையும் சிறப்பான திறமையான ஆட்களையும் இந்த உலகம் விரும்பாது. அப்படிதான் நீயும் விரும்பப்படாதவர்கள் பட்டியலில் இருக்கியே தவிர உன்னை விரும்பாதவங்க தான் அதனால நஷ்டம் அடைவார்களே தவிர யார் உன்னை விட்டு விலகி போனாலும் பிரிஞ்சு போனாலும் வேணான்னு சொன்னாலும் நிராகரித்தாலுமே கூட அதனால உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நீ என்னை முழுவதுமாக நம்பும்போது நான் நிச்சயமாக உன்னை வழி நடத்துவேன். நீ என்ன நினச்சினா நான் உன்னை மறக்க மாட்டேன் என் செல்வமே. நான் எப்போவுமே உன் பின்னால் தான் இருக்கிறேங்கிறது தான் உண்மை. நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா எல்லாமே உனக்கு சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சால் மட்டுமே பேசு. அப்படி இல்லாட்டி தெரிஞ்சதை மட்டும் பேசு. தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பேசணுமே தவிர எல்லாமே எனக்கு தான் தெரியுன்ற மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா எல்லாமே எனக்கு தான் பேசும்னு அதிபுத்திசாலித்தனமாக பேசும்போது பல சமயங்களில் நீ தப்பாக பேசுனங்கிறது நிரூபணமாகி நீ அவமானப்பட நேரிடும். அதனால தான் எந்த விஷயமா இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு, தெரியாத விஷயத்தை பற்றி வாய் திறக்காதன்னு சொல்கிறேன். நீதிங்கிறது மற்றவங்க கிட்ட ஒழுக்கமாக நடந்து கொள்வது. நேர்மை என்பது உனக்கு நீயே யார் பார்த்தாலும் பார்க்காட்டியும் ஒழுக்கமாக சரியாக உண்மையாக நடந்து கொள்வது. நீ எப்போதும் உண்மையான ஒழுக்கமுள்ள நேர்மையான நல்ல பிள்ளையாக இருப்பதுதான் நான் விரும்புவேன். உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தீனா நீ மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் கவலைப்பட அவசியம் இல்லை அல்லவா? மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டார்கள். நீ உன் மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நேர்மையாக உனக்கு சரின்னு தோணுன நல்ல காரியங்களை மட்டும் செய்ய பழகு. நீ சிந்தின கண்ணீரும் நீ பற்ற துன்பமும் மற்ற மனிதர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வலியும் வேதனையும் என்னன்னு, உன்னுடைய கவலையும் கஷ்டமும் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக உன்னை துக்கப்படவோ துயரப்படவோ கஷ்டப்படவோ கவலைப்படவோ விட்டுட மாட்டேன். உனக்கான எல்லாத்தையும் நான் நிச்சயமாக சரி செய்வேன். பெரிய பிரச்சனைகள் எது வந்தாலும் அது தானாகவே சரியாயிரும்னு அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெருசுபடுத்தி அதை பூதாகரமாக யோசிக்காம எல்லாத்தையும் என் பொறுப்புல விட்டுட்டினா நீயே நினச்சி பார்க்காத வகையில அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே.
உன்னுடைய வெளித்தோற்றம் எதுவாக இருந்தாலும் உன் இதயத்தில் இரக்க குணம் இருக்குமேயானால் இந்த உலகத்திலே நீதான் அழகான பிள்ளை. வெளியில நீ நல்ல நிறமா இருக்கலாம், நல்ல உயரமா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், வெள்ளையா இருக்கலாம், எப்படி வேணா இரு. ஆனா உன் மனசு எப்பவுமே சுத்தமாக இரக்க குணம் உள்ளதாக மனிதாபிமானத்தோட மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் எண்ணங்கள் தடுமாறாம இருந்தாதான் உன் வாழ்க்கை பயணம் தடுமாறாம இருக்கும். அதே போல நீ சென்று சேருமிடமும் சிறப்பாக இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. வானத்துக்கு எல்லை கிடையாது, காற்றுக்கு வேலி கிடையாது, மண்ணுக்கு அளவு கிடையாது. உன் முயற்சிக்கு ஒருபோதும் தோல்வி கிடையாது. நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இரு. வாழ்க்கையில இன்பம் வரும்போது அதை சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு ரசிக்க கற்றுக்கணும். துன்பம் வரும்போது அதை சகிச்சுக்கிட்டு சந்திச்சு சமாளிக்க தைரியமாக இருக்கணும். வாடி நின்னினா வருத்தம் தான் வரும். எதை பார்த்தும் வாடாம நதி நீர் போல வளைந்து நெளிந்து நிற்காம ஓடிக்கிட்டே இருந்தா தானே உன்னுடைய இலக்கை குறிக்கோளை அடைய முடியும். அப்படிதான் வாழ்க்கையிலையும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு வளைஞ்சு நெளிஞ்சு உன் வாழ்க்கையில நீ நடக்கணும்னு நினச்ச விஷயத்தை நடத்தி காட்டுவதற்கு தயாராக போய்கிட்டே இருக்கணும். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி வைக்காம இன்றைய செயலை இன்றையே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகாம தைரியமாக இருந்தினா உனக்கான எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி, நீ நிம்மதியாக வாழும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உண்மையாக இருந்து நீ ஏமாந்து போயிருக்கலாமே தவிர உனக்கு உண்மையா இருந்த யாரையும் நீ ஏமாத்துனது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஏமாந்து போனாலும் யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்றதுல உறுதியாக இருந்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி நீ ஆசைப்பட்ட நல்லதையும் உன் வாழ்க்கையில செஞ்சு தரப்போறேன். சோம்பேறித்தனம் உன்னை ஏமாத்தாம, சோம்பேறித்தனத்திடம் நீ தோத்து போகாம தைரியமா சுறுசுறுப்பா உனக்கான காரியங்களை செய்ய பழகு. இன்னைக்கு ஒரு நாள் ஓய்வெடுத்துக்கலான்னு சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்தினா அது அடுத்த நாளையும் சேர்த்து எடுத்துக்கும். அதனால எப்போதும் கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு வேலை செய்யலாம், ஆனால் நாள் முழுவதும் ஓய்வெடுக்கலான்னு சோம்பேறித்தனத்தோட சோம்பல்தனத்தோட நீ ஒருபோதும் இருக்கவே கூடாது.